எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஹேமா. இன்னைக்கோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எயிட்டிஸில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த நடிகை ஊர்வசி அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களோட உண்மையான பேர் கவிதா மனோரஞ்சினி. 25 ஜனவரி 1969ஆம் ஆண்டு வந்து பிறந்திருக்காங்க. அவங்க ஒரு actress, dubbing artist, television host, script writer மற்றும் ஃபிலிம் ப்ரொடியூசர். மலையாளம், தமிழ், கன்னடா மற்றும் தெலுங்கு படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. தெலுங்கு படங்களில், அதாவது தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ரியல் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டத்தை வந்து பெற்றிருக்காங்க. கணவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் கே ஜெயம் அவர்கள். 2000இல் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தேஜா லக்ஷ்மி அப்படின்ற குழந்தை வந்து இருக்குது. 2008இல் இவங்களுக்கு டிவோர்ஸ் நடந்ததுக்கப்புறம் சிவபிரசாத் அவர் அப்படின்றவரை வந்து 2013 அப்படி வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. 2014இல் அவங்களுக்கு இஷான் பிரகபதி அப்படின்ற குழந்தையும் இருக்குது. சிஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்ரஞ்சினி மற்றும் கல்பனா, ரெண்டு பேருமே மலையாள படங்களையும் நடிச்சிருக்காங்க. அப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயர், அம்மா விஜயலட்சுமி, ரெண்டு பேருமே ஒரு ட்ராமா ஆக்ட்ரஸ். பிரதர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல்ராய் மற்றும் பிரின்ஸ், ரெண்டு பேருமே வந்து மலையாள படம்லாம் பண்ணியிருக்காங்க.